அண்மையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்னன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னன்னா, BCCI Jersey ஸ்பான்சரை தூக்கிட்டாங்க. அதாவது Dream11 வந்து ஜெர்சி ஸ்பான்சராக BCCIக்கு 2023 to 2026 அப்படி ஒரு கான்ட்ராக்டில் இருந்தாங்க. பட் ஆனால் இந்தியாவில் நடந்த ஒரு மசோதானால, அதாவது இந்தியாவில் நடந்த ஒரு பார்லிமெண்ட்டில் ஏற்றப்பட்ட ஒரு பில்னால Dream11 வந்து இனி பேன் செய்யப்படுது. ஸோ இதெல்லாம் முன்னிட்டு Dream11 என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் ஜெர்சி ஸ்பான்சர்லேருந்து விலகுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து BCCI என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கட்டுப்பட்டு தான் நாங்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம், அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நாங்கள் மதிப்போம், கான்ஸ்டியூஷனுக்கு கட்டுப்பட்டு தான் நாங்கள் நடப்போம் அப்படின்னு சொல்லி இவங்களுமே அந்த கான்ட்ராக்டை வந்து டெர்மினேட் பண்ணிட்டாங்க. இப்போது Dream11 வந்து இந்தியன் ஜெர்சிக்கு மட்டும்தான் ஸ்பான்சர் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக இல்லை. IPLல நிறைய இடங்கள்ல பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் மற்ற நாடுகளில் நடக்கிற நிறைய லீக்ஸுக்கும் வந்துட்டு அவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணிட்டு இருக்காங்க ஒவ்வொரு வகையில். அதாவது ஸ்பான்சர் அப்படின்னு பார்த்தோம்னா டைட்டில் ஸ்பான்சர், ஜெர்சி ஸ்பான்சர், இப்படி ஒவ்வொரு இடத்துக்குமே ஒரு ஸ்பான்சர் இருக்கும். அந்த மாதிரி அவங்க நிறைய இடங்கள்ல ஸ்பான்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும் பட்சத்தில் தான் வந்து இந்தியாவோட ஜெர்சிக்கும் அதுக்கு ஸ்பான்சர் பண்ணவங்களுக்கும் நிறையவே வரலாறு இருக்குது. என்னென்னா, அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே லீகலாக வந்துட்டு எங்கேயோ அடிபடுவாங்க, இல்லைனா ஃபினான்ஷியலாக அடிபடுவாங்க. அதுக்கப்புறமா BCCIயோட கான்ட்ராக்ட்லேருந்து டெர்மினேட் ஆவாங்க. இதே போல தான் இப்போது Dream11க்கும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் பேசிட்டு இருந்ததும் நம்ம கேட்டிருப்போம். இப்போது BCCI என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது அடுத்த வாரம் ஏஷியா கப் வரப்போகுது. இந்த ஏஷியா கப்பில் ஸ்பான்சர், அதாவது ஜெர்சி ஸ்பான்சர் இல்லாமலே நாங்கள் ஆடுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவில் அவங்க இருக்கிறதா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் BCCIயோட நோக்கமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, 2025 to 2028 வரைக்கும் ஒரு ஸ்பான்சரை பிடிக்கணும், ஜெர்சி ஸ்பான்சர் அப்படிங்கன்னு அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அவங்க வேற என்னென்னலாம் யோசிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது Dream11 பார்த்தீங்கன்னா ஒரு 350 கோடிக்கு வந்துட்டு கான்ட்ராக்ட் வந்து பேசி உள்ளே வந்தாங்க. பட் இப்போது அவங்க டப்புன்னு வெளில போகிற கட்டாயத்தில் இருக்கிறதுனால இப்போ அடுத்தும் வந்து ஏஷியா கப்புக்கு இவங்களால உடனடியாக வந்து ஒரு ஸ்பான்சரை பிடிக்க முடியல. இந்த டைட்டில் ரேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கம்பெனி இருக்குது அப்படி இப்படின்லாம் நிறையா பேச்சு போச்சு. பட் ஆனால் இதெல்லாம் சும்மா அப்படிங்கிற மாதிரி இப்போது போயிட்டுருக்க நியூஸஸ்லாம் பார்க்கும்போது தெரியுது. சரி, BCCI இந்த ஸ்பான்சர், அதாவது இப்போ நீங்கள் வந்து ஸ்பான்சர் ஆகணும் அப்படின்னா என்னென்ன வரைமுறை இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது இந்த வரைமுறையில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட உங்களுடைய கம்பெனி வந்து பாஸ்ட் 3 இயர்ஸில் வந்து ஒரு 300 கோடிக்கு டேர்ன் ஓவர் வச்சுருந்துருக்கணும். அதை இல்லைன்னா ஒரு நெட்வொர்த் வந்து ஒரு 300 கோடிக்காச்சும் இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் லீகலாக நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கணும். நிறையா ஃபினான்ஷியல் ஃப்ராடு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுடைய பேக்ரவுண்டில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதில் நோட் பண்ணி வச்சுருக்காங்க.
மேபி இவங்க இத்தனை வருஷமாக வந்த பாதையெல்லாம் வச்சு வகுத்திருப்பாங்களோ அப்படின்னு தான் தோணுது. இதுக்கப்புறமா என்ன பார்த்தோம்னா, ஒரு 4 கம்பெனிஸ், அதாவது ஒரு 4 வரையறைக்குள்ளே இருக்கிற கம்பெனிஸ் வந்து இதுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அவங்க என்ன மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரியல் மணி கேமிங், அதாவது Dream11, the My 11 Circle, இந்த மாதிரியான கம்பெனிஸ்லாம் வந்து அதுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கிரிப்டோ கரன்சி, அப்புறம் பெட்டிங், கேம்பிளிங்கு, ஆல்கஹால் இண்டஸ்ட்ரி, அப்புறம் வந்து பப்ளிக் மாரல்ஸ்க்கு அதாவது அகெயின்ஸ்டாக இருக்கிற அந்த பார்னோகிராஃபி, அப்புறம் பிட்டிங்கு, இதெல்லாம் இல்லாத கம்பெனிஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சில sportswear company, banking appliances, insurance, இந்த மாதிரி கம்பெனிஸும் வந்து ஸ்பான்சர் ரேஸில் வரக்கூடாது அப்படிங்கிறது வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸில் வச்சுருக்காங்க. இதுக்கப்புறமா நம்ம இன்னொன்று பார்த்தோம்னா, இப்போது BCCI ஸ்பான்சராக இருக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். அதாவது IOI அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது invitation for expression of interest அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் பை பண்ணணும். அதுவும் மிட் செப்டம்பரில். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அதுக்கு ஃபீஸ் வந்து ஒரு 5 லட்சம் ப்ளஸ் GST இது எல்லாமே இருக்குது. இதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஃபாரின் என்டிட்டிஸாக இருந்தால் 5675 US டாலருக்கு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். அதே போல் பிட்டை வந்து நீங்கள் கடைசியாக சப்மிட் பண்ணுறது வந்து எப்போன்னு பார்த்தோம்னா செப்டம்பர் 16 2025 இதுக்குள்ளே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். இதுக்கப்புறமா BCCI வந்து என்ன மாதிரியான கணக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் Dream11 வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு பார்த்தோம்னா, அவே மேட்சஸ்க்கு 1 கோடியும் ஹோமில் நடக்கிற மேட்சஸ்க்கு 3 கோடியும் கிட்டத்தட்ட வந்து பேமெண்ட் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த விஷயத்தை எல்லாமே BCCI வந்து ஸ்பான்சர்ஷிப் அடுத்த யார் ஸ்பான்சராக வராங்களோ அவங்களுக்கு வந்து ஏற்றிருக்காங்க. என்னன்னா கிட்டத்தட்ட 20% வந்து ப்ராஃபிட் இதில் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோட்டிவ்ல இருக்காங்க. 2025 to 2028 வரைக்கும் கிட்டத்தட்ட 140க்கும் மேலே மேட்சஸ் வந்து இந்தியா ஆட போகுது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது 400 கோடிக்கு மேலே ப்ராஃபிட் கிடைக்கும், 450 கோடிக்கு மேலே ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் நல்லா உத்து நோக்கி பார்த்தோம்னா என்ன மாதிரியான வேல்யூவேஷன் வச்சுருக்காங்கன்னா, BCCI வந்து ஸ்பான்சர்ஷிப் ரேட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 3.5 கோடி வந்து பைலேட்ரல் மேட்சுக்கும் 1.5 கோடி வந்து மல்டிலேட்ரல் மேட்சுக்கும் வச்சுருக்காங்க. இது கடந்த இதை வச்சு பார்க்கும்போது ஒரு 10% வந்து ஜம்ப் ஆயிருக்கு. அதே போல் மொத்தம் 130லேருந்து 140 மேட்சஸ் வந்து எக்ஸ்பெக்டடாக இருக்கிறதுனால 400லேருந்து 450 கோடி வந்து BCCIக்கு இதன் மூலமாக ப்ராஃபிட்டாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த விஷயங்கள்லாம் எடுத்து வச்சு பார்க்கும்போது நிறைய கம்பெனிஸ் வந்து இந்த ரேஸில் இருப்பாங்க. ஏன்னா BCCI அப்படிங்கிற ஒரு இது வந்து ரொம்ப பெரிய ஒரு சாம்ராஜ்யமாக எழுந்துட்டு இருக்கு. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த ஆடை வச்சு நிறைய கம்பெனி வந்து முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இது ஒரு சம சான்ஸாகவும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிராண்டிங்கை வச்சு அவங்களும் தன்னை பிராண்ட் பண்ணி எக்கச்சக்கமான சம்பாத்தியம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்காக காத்துட்ருக்கு. ஸோ யார் இதை வாங்க போகிறா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.